காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். உயருமா பேருந்து கட்டணம்? வெளியான அதிரடி தகவல். இலங்கையில் வீதிகளின் வேக கட்டுப்பாடுகள் மாறுகின்றன. மார்ச் 31 முதல் அமல். காசாவில் அரங்கேறும் அவலம், கடும் குளிரால் செத்து மடியும் குழந்தைகள். இனி விரிவான செய்திகள். எரிபொருள் விலை சிறிதளவு குறைக்கப்பட்ட போதிலும் எதிர்வரும் மாதங்களில் பேருந்து கட்டணங்களை அதிகரிக்க வேண்டிய நிலை ஏற்படும் என இலங்கை தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் கெமுனு விஜயரத்ன தெரிவித்துள்ளார். கொழும்பில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பிலே அவர் இதனை தெரிவித்துள்ளார். கொழும்பு மற்றும் அதனை சூழவுள்ள பகுதிகளில் நிலவும் கடுமையான போக்குவரத்து நெரிசல் காரணமாக பேருந்துகளை இயக்குவதில் பாரிய நஷ்டம் ஏற்படுவதாக கெமுனு விஜயரத்ன சுட்டிக்காட்டியுள்ளார். தேசிய பேருந்து கட்டண கொள்கையின்படி கொழும்பு பகுதிகளில் ஒரு லிட்டர் டீசலுக்கு 2.5 முதல் 3 கிலோமீட்டர் வரை பேருந்துகள் பயணிக்க வேண்டும். ஆனால் தற்போது நிலவும் கடும் வாகன நெரிசலால் ஒரு லிட்டருக்கு 2 கிலோமீட்டருக்கும் குறைவான தூரமே பயணிக்க முடிவதாக அவர் தெரிவித்தார். இந்த நஷ்டத்தை ஈடுகட்ட வேண்டுமானால் எதிர்வரும் ஜூலை மாதத்திற்கு முன்னதாக கட்டண திருத்தம் அவசியம் என அவர் வலியுறுத்தினார். குறிப்பாக குறுகிய தூர சேவைகளுக்கான ஆரம்ப கட்டணத்தை சுமார் 5 முதல் 6 ரூபாவால் அதிகரிக்க வேண்டும் என அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். தற்போதைய அரசாங்கம் பதவியேற்று 1.5 வருடங்கள் ஆகியும் பொது போக்குவரத்து துறையில் எவ்வித முன்னேற்றமும் ஏற்படவில்லை என அவர் சுட்டிக்காட்டினார். அத்துடன் போக்குவரத்து துறை சார்ந்த உயர் அதிகாரிகளிடையே ஊழல் நிலவுவதாகவும் அவர் பகிரங்கமாக குற்றம் சுமத்தினார். நாடெங்கிலும் சுமார் 13,000 முதல் 14,000 வரையான தனியார் பேருந்துகள் சேவையில் ஈடுபட்டுள்ள போதிலும் கொழும்பு மற்றும் அதன் புறநகர் பகுதிகளில் சேவையை தொடர்வது தற்போது சாத்தியமற்ற ஒன்றாக மாறியுள்ளதாக தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் கெமுனு விஜயரத்ன தெரிவித்துள்ளார். வீதிகளுக்கான வேக கட்டுப்பாட்டை புதுப்பிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய வீதி பாதுகாப்பு சபை தெரிவித்துள்ளது. அதன்படி குறித்த நடவடிக்கை எதிர்வரும் மார்ச் மாதம் 31ஆம் தேதிக்கு முன்னர் நடைமுறைக்கு வரும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கான பணிகள் தற்போது இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளதாக அந்த சபையின் தலைவர் மஞ்சுள குலரத்ன தெரிவித்துள்ளார். வாகனங்களின் வேகத்தை குறைப்பதற்கு அல்லது வேகத்தை அதிகரிக்க வேண்டிய வீதிகளை அடையாளம் காணவும் அதற்கு தேவையான ஏற்பாடுகளை வழங்கும் வகையில் தரவுத்தளத்திற்கான புதுப்பிப்பு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இனி வெளிநாட்டு செய்திகள். தற்போதைய குளிர் காலநிலை காரணமாக காசா பகுதியில் குழந்தைகள் இறப்பு அதிகரித்து வருவதாக உலக சுகாதார அமைப்பு தெரிவித்துள்ளது. இது ஒரு மனிதாபிமான நெருக்கடியை குறிக்கிறது. குளிர்காலநிலை தொடங்கியதிலிருந்து 10 குழந்தைகள் கடுமையான குளிரால் இறந்துள்ளதாக அந்த அமைப்பு சுட்டிக்காட்டுகிறது. இது நாட்டின் மனிதாபிமான சூழ்நிலையில் கடுமையான சரிவை பிரதிபலிக்கிறது என்று உலக சுகாதார அமைப்பு கூறுகிறது. தற்காலிக தடுப்பு மையங்களில் தங்கியுள்ள மற்றும் குளிரை தாங்கக்கூடிய தங்குமிடங்கள் இல்லாத குடும்பங்களின் குழந்தைகள் இந்த வழியில் இறக்கும் அபாயத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.